95வது திருப்பாடல். ஆண்டவனிடத்திலே செல்லும் பொழுது நான் வேறு என்றும் அவன் வேறு என்றும் இல்லாமல் ஒன்றாகிவிட வேண்டும். அத்துவித பாவனை என்று இதற்கு பெயர். பார்ப்பதற்கு இரண்டு போல் தெரிந்தாலும் இரண்டு அற்றது. அதான் அத்துவைதம். யான் வேறு நான் வேறு என்று இருக்கக்கூடாது. இறைவனே உன்னோடு நான் ஒன்றாய் கலக்க வேண்டும் என்பது இந்த திருப்பாடல். அப்படி இருப்பவர்களுக்கு உலகம் மிக சிறப்பாக தெரியும். இறைவன் தனி வழியிலே வந்து அவர்களை சந்திப்பான். அது பெரிய மகிழ்ச்சி தரக்கூடிய செயல். அவன் உபதேசம் கிடைக்கும் என்கிறார் அருணகிரியார். யான் தான் எனும் சொல் இரண்டுங் கெட்டாலன்றி யாவருக்கும் தோன்றாது சத்தியம். தொல்லை பெருநிலஞ்சூகரமாய் கீன்றான் மருகன் முருகன் கிருபாகரன் கேள்வியினால் சான்றாருமற்ற தனிவழிக்கே வந்து சந்திப்பதே. தொல்லை பெருநிலம்னா பழமையான பூமி, சூகரம்னா பன்றி, கீன்றான்னா பிளந்தவன். திருவண்ணாமலையில் பன்றியாக மாறி சிவனடியைக் காணத் தோண்டினார் திருமால். இரணியாட்சன் பூமியை எடுத்து கடல்.